AstroTVAnusuya நேயர்களுக்கு வணக்கம். உங்கள் ஜோதிடர் முருகேசன் பேசுகிறேன். இன்றைய வீடியோவில் கும்பராசிக்காரர்களுக்கு அதிசார வக்ர குரு பயிற்சினால என்னென்ன நன்மைகள் கிடைக்க இருக்கிறது என்பதை பற்றித்தான் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம். தமிழுக்கு விசுவாச வருடம் ஐப்பசி மாதம் 1ஆம் தேதி முதல் கார்த்திகை மாதம் 19ஆம் தேதி வரை கிட்டத்தட்ட ஒரு 48 நாட்கள் ராசிக்கு 6ஆம் இடத்துல குரு பகவான் அமர இருக்கிறார். ஆங்கில தேதிக்கு 18/10/2025 முதல் 5/12/2025 வரை இந்த 48 நாட்களும் கும்பராசிக்காரர்களுக்கு குரு 6ஆம் இடத்துல மறைவதனால என்னென்ன நன்மைகள் கிடைக்கும் என்பதை பற்றித்தான் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம். பாருங்க, கும்பம்ங்கிறது காலபுருஷ தத்துவத்தில் 11வது ராசி. இந்த ராசிக்கு அதிபதி உழைப்புக்கு காரகம் உள்ள சனி பகவான் ஆவார். கும்பராசிக்குள் அவிட்டம் நட்சத்திரம் 3ஆம் பாதம் 4ஆம் பாதம், சதய நட்சத்திரம் 4 பாதங்களும், பூரட்டாதி நட்சத்திரம் முதல் 3 பாதங்களும் இந்த ராசிக்குள்ள வரும். பொதுவாக கும்பராசிக்காரர்கள் பாருங்க கடின உழைப்பாளிகள். அதாவது இன்னும் சொல்ல போனால் உழைப்பின் சிகரம் அப்படின்னா அது கும்பராசிக்காரர்களையே சேரும். அதாவது சலிக்காமல் உழைக்கக்கூடியவர்கள் பாருங்க கும்பராசிக்காரர்கள். அதிர்ஷ்டத்தை பெரும்பாலும் நம்ப மாட்டார்கள் கும்பராசிக்காரர்கள். அதே போல குடும்பத்து மேலே அளவற்ற பிரியம் கொண்டவர்கள், மனைவி மக்கள் மீது அதிக பாசம் கொண்டவர்கள் கும்பராசிக்காரர்கள். அதே போல மற்றவர்களை பார்த்த மாத்திரத்தில் புரிந்து கொள்ளக்கூடியவர்கள், எதிர்காலம் அறிந்தவர்கள், நுணுக்கமான அறிவுடையவர்கள், எந்த ஒரு விஷயத்தையும் அறிவியல் பூர்வமாக பாருங்க யோசனை செய்யக்கூடியவர்கள், ஆராயக்கூடியவர்கள் இந்த கும்பராசிக்காரர்கள். நினைத்ததை சாதிக்கக்கூடியவர்கள், வாழ்க்கையில் என்றாவது ஒரு நாள் உயர்ந்த இலக்கை எட்டக்கூடியவர்கள் இந்த ராசிக்காரர்கள். சரி, கும்பராசிக்காரர்களுக்கெல்லாம் பாருங்க தற்போது பாதசனி நடந்து கொண்டிருக்கிறது. ராசிக்கு 2ஆம் இடத்திலே சனி பகவான் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். உங்க ராசிக்கு அதிபதி தாங்க சனி பகவான். அதே போல ராசிக்குள்ள ராகு பகவான் தற்போது சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். மேலும் குரு பகவான் பாருங்க 18/10/2025 முதல் ஒரு 48 நாளைக்கு 6ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்திருக்கிறார். மீண்டும் பாருங்க 5/12/2025க்கு பிறகு மீண்டும் 5ஆம் இடத்திலேயே குரு பகவான் 2026 ஜூன் வரையும் சஞ்சாரம் செய்வார். அதே போல கேது பகவான் ராசிக்கு 7ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். சரி, இப்ப கும்பராசிக்காரர்களுக்கு குரு 6ஆம் இடத்துக்கு போறார். எப்ப அப்படின்னா 18/10/2025 முதல் ஒரு 48 நாளைக்கு. ஆனா அதுக்கு முன்னால பாருங்க குரு தற்போது 5ஆம் இடத்திலே சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். குரு பகவான் உங்க ராசியை பார்த்து கொண்டிருக்கிறார். அதே போல பாருங்க சனி பகவான் உங்க ராசிக்கு அதிபதி 2ஆம் இடத்துல இருக்கிறார். உங்க ராசிக்கு அதிபதி குரு வீட்டில் தான் இருக்கிறார். அந்த குரு 5ஆம் இடத்துல போன மாதிரி வலுவா இருக்கிறார். உங்களுடைய ஆசைகள் எல்லாம் பூர்த்தியாகக்கூடிய ஒரு காலகட்டம், வாழ்க்கையில ஒரு உயர்ந்த இலக்கை எட்டக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். இப்போ 5ஆம் இடத்துல குரு சஞ்சாரம் செய்வது. பொதுவாக குரு 6ஆம் இடத்துக்கு 48 நாள் போனாலும் 5ஆம் இடத்து வேலையை தான் அதிகமாக செய்யும். இப்போ 6ஆம் இடத்துக்கு பாருங்க ஒரு பாதத்துக்கு தான் போறார். கிட்டத்தட்ட ஒரு 3 டிகிரி 20 கலைக்கு தான் போறார். அதனால ஒன்றும் 6ஆம் இடத்துல குரு மறைவதனால ஒரு பெரிய கெடுபலன்கள் இருக்காது கும்பராசிக்காரர்களுக்கு.
அப்போ 5ஆம் இடத்துல 2026 ஜூன் வரையும் இருக்க போகிறார் குரு பகவான். இந்த காலம் ஒரு பொற்காலம் கும்பராசிக்காரர்களுக்கு. இந்த 48 நாளைக்கு மட்டும் பணம் சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதாவது 18/10/2025 முதல் ஒரு 48 நாளைக்கு அடுத்தவங்க விஷயத்தை தலையிடக்கூடாது. கௌரவத்துக்காக எந்த ஒரு காரியத்தையும் செய்யக்கூடாது. அடுத்தவங்க ஏதாவது வீடு கட்ட போகிறாங்க, கார் வாங்க போகிறாங்க அப்படின்னு ஒரு கௌரவத்துக்காக எந்த ஒரு காரியமும் செய்ய போனீங்கன்னா அதனால் கொஞ்சம் சிரமங்கள் இருக்கும். அதே போல் கொஞ்சம் பணப்புழக்கம் கொஞ்சம் குறைவாக இருக்கிற மாதிரி தெரியும். அதாவது உங்களுடைய தேவைக்கு பணம் இல்லாத மாதிரி தெரியும். மற்றபடி பாருங்கள், உங்களுக்கு ஒன்றும் பெருசாக பெரிய கடுமையான பலன்கள்ங்கிறது இருக்காதுங்க. 6ஆம் இடத்துக்கு குரு உச்சநிலையில் போகிறார். கும்பராசிக்காரர்களுக்கு குரு பகவான் 2ஆம் அதிபதி. உங்கள் ராசிக்கு அதிபதி சனி பகவானே குரு வீட்டில் தான் இருக்கிறார். அப்போ இந்த குரு 6ஆம் இடத்துக்கு போகக்கூடிய காலகட்டத்தில் உங்கள் குடும்பத்தில் ஏதாவது சுபகாரியங்கள், சுப செலவுகள், சுப விரயங்கள் இது போன்ற ஒரு சில நற்பலன்கள் நடக்கும் உங்களுக்கு. 12ஆம் இடத்தை குரு பகவான் பார்வையிட போவதனால உங்களுக்கு வெளிநாடு சார்ந்த விஷயத்தில் முன்னேற்றம் இருக்கும். 18/10/2025 முதல் யாரெல்லாம் வெளிநாடு போகணுமோ அந்த வெளிநாடு சார்ந்த வாய்ப்புகள் தேடி வரும் உங்களுக்கு. அதே போல் பாருங்கள், உங்கள் குடும்பத்தில் உங்களுடைய கூட பிறந்தவங்களுக்கு இல்லைன்னா உங்கள் பிள்ளைகளுக்கு ஏதாவது சுபகாரியங்கள் செய்யணும் அப்படின்னா திடீர்னு சுபகாரியங்கள் செய்யக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கும். அதாவது சுப கடன்கள் ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம் இந்த 48 நாட்களில் கும்பராசிக்காரர்களுக்கு. அப்போ கும்பராசிக்காரர்களுக்கு 6ஆம் இடத்துக்கு குரு செல்வதனால அதிசாரமாக போகிறதுனால பெரிய கெடுபலங்கள் இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். அதே போல் பாதசனி நடந்து கொண்டிருக்கிறது. சனி பகவான் இன்னும் முழுமையாக உங்களை விட்டு விலகலை. உங்கள் ராசிக்கு அதிபதி சனி பகவானாக இருந்தாலும் பாதசனி காலகட்டத்தில் பணம் சார்ந்த விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும் கும்பராசிக்காரர்கள். அதாவது புது நபர்கள் நம்புறது, எங்கேயாவது போய் பணத்தை முதலீடு செய்வது, இன்னும் சொல்லப்போனால் முன்பணம் கொடுக்கறது, இது போன்ற விஷயத்தெல்லாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். 2027 ஜூன் வரையும் பணம் சார்ந்த விஷயத்தில் ரொம்ப விழிப்பாக இருக்கணும் கும்பராசிக்காரர்கள். அதே போல் குடும்பஸ்தானத்தில் சனி இருக்கிறார். சனி நின்ற இடம் விருத்தி. பாருங்க, யாருக்கெல்லாம் குடும்பம் அமையலையோ அவங்கெல்லாம் பாருங்க குடும்பம் அமையக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கும். அப்போ உங்கள் குடும்பத்தில் திருமண வயதில் பிள்ளைகள் இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு திருமண ஏற்பாடு செய்யலாம். நீண்ட காலமாக குடும்பம் அமையலைங்க அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் கட்டாயம் குடும்பம் அமையுங்க. சனி நின்ற இடம் விருத்தி. அப்போ குடும்பஸ்தானத்தில் 2ஆம் இடத்துல இருக்கிறார், குடும்பத்தை கட்டாயம் அமைத்து கொடுப்பார். அப்போ திருமணம் ஆகாதவர்களுக்கெல்லாம் பாருங்க திருமண பாக்கியம் கட்டாயம் உண்டு கும்பராசிக்காரர்களுக்கு இந்த பாதசனி காலகட்டத்தில். அதே போல வாழ்க்கை துணையை இழந்தவங்களுக்கு, வாழ்க்கை துணையை பிரிந்தவங்களுக்கு மறுமணம் அமைவதற்கான வாய்ப்புகளையும் கொடுக்கும். ஏன் அப்படின்னா குடும்பஸ்தானத்தில் சனி அமர்ந்திருக்கிறார், சனி நின்ற இடம் பலம். அதே போல பணப்புழக்கம் அதிகரிக்கும், உங்கள் பேச்சுக்கு மரியாதை கிடைக்கும். ஆனால் கண்களில் ஏதாவது பிரச்சனை, பற்களில் ஏதாவது பிரச்சனை, இது போன்ற ஒரு சில பிரச்சனைகளை கொடுக்கும். ஆனால் பணப்புழக்கம் சிறப்பாக இருக்கும். ஏன் அப்படின்னா உங்கள் ராசிக்கு அதிபதினு சொல்லக்கூடியவர் சனி பகவான், அவர் 2ஆம் இடத்துல இருக்கிறார். அந்த வீட்டுக்குடையவன் 5ஆம் இடத்துல பலமாக இருக்கிறார்.
குரு பகவான் உங்கள் ராசியை பார்த்து கொண்டிருக்கிறார். 5ஆம் இடத்துல அமர்ந்து 9ஆம் பார்வையால் உங்கள் ராசியை பார்த்து கொண்டிருக்கிறார். அதனால் உங்களுக்கு கும்பராசிக்காரர்களுக்கு இந்த காலம் ஒரு அதிர்ஷ்ட காலம். அதே போல் 2ஆம் இடம் வீடு. அப்போ யாரெல்லாம் வீடு கட்டணுமோ, யாரெல்லாம் இடம் வாங்கணுமோ இந்த பாதசனிலே செஞ்சுக்கலாங்க கும்பராசிக்காரர்கள். 2ஆம் இடத்துக்கு சனி போகக்கூடிய காலகட்டத்தில் என்ன சொல்ல போனால், சனி அமர்ந்த வீட்டுக்குடையவன் ராசிக்கு கோணத்தில் இருக்கிறார். கட்டாயம் வீடு அமையும் கும்பராசிக்காரர்களுக்கு. இந்த குரு 6ஆம் இடத்துல மறையக்கூடிய காலகட்டத்திலையும் உங்களுக்கு சுப செலவு செய்யலாம். ஒரு இடம் வாங்கணும், ஒரு வீடு கட்டணும் அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் அந்த ஆசைகள் பூர்த்தி ஆகுங்க. சனி 2ஆம் இடத்துல இருப்பார். குரு வீட்டில் இருந்தால் அந்த குரு 6ஆம் இடத்துல மறைகிறார். அதே போல் யாருக்கெல்லாம் சுலப கடன் கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு பாருங்க சுலப கடன் கிடைக்கும். அதாவது பேங்கில் ஏதாவது லோன் கட்டினீங்கன்னா அந்த லோன்லாம் உடனே கிடைக்குங்க. அப்போ பாருங்க, திடீர் பணவரவு, எதிர்பாராத பணவரவு, கேட்ட இடத்துல பணம் கிடைக்கக்கூடிய யோகம், இது எல்லாத்தையும் கொடுக்கும் உங்களுக்கு குரு 6ஆம் இடத்துல மறைவது. அதே போல் பாருங்க, குரு 6ஆம் இடத்துல மறைவது கேட்ட இடத்துல பணம் கிடைக்கும். ஆனால் கௌரவத்துக்காக ஏதாவது ஒரு காரியம் செய்ய போய் அதனால் ஒரு சில சிரமங்கள் வருவதற்கு மட்டும் வாய்ப்பு இருக்குது. முக்கியமாக அடுத்தவங்க விஷயத்தில் தலையிடக்கூடாது. மற்றபடி பாருங்க, அடுத்தவங்க விஷயத்தில் கொஞ்சம் தலையிடக்கூடாது, அவ்வளோதான். ஆனால் பாருங்க, கும்பராசிக்காரர்களுக்கு தற்போது ராசிக்குள்ள வேற ராகு இருக்கிறார். ராகு வந்து தற்போது பூரட்டாதி நட்சத்திரத்தில் பயணம் செய்கிறார். பூரட்டாதி நட்சத்திரத்தில் இருக்கிறவங்க மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதே போல 7ஆம் இடத்துல கேது இருக்கிறார். உங்கள் வாழ்க்கை துணைவர் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தணும். இந்த ராகு ராசிக்குள்ள சஞ்சாரம் செய்வது நிறைய பேருக்கு ஞாபக சக்தி குறைவை கொடுக்கும். அதே போல பாருங்க, யாரோ நமக்கு செய்வனை வச்சுட்டாங்க அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணத்தையும் கொடுக்கும். ஒரு சிலருக்கு உடம்பு வெயிட் ஏறும், ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்கும். மற்றபடி பாருங்க, ராகு வந்து அவர் எந்த நட்சத்திரத்தில் எந்த பாதத்தில் செல்கிறாரோ அந்த நட்சத்திரம் அந்த பாதத்தில் பிறந்தவங்க மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மொத்தத்தில் கும்பராசிக்காரர்களுக்கு தற்போது கோச்சாரம் நன்றாகத்தான் இருக்கிறது. 6ஆம் இடத்துக்கு குரு போனால் சுப கடன்கள் வரும், சுப செலவுகள் வரும். பேங்கில் ஏதாவது லோன் கேட்டிருந்தீங்கன்னா அந்த லோன்லாம் உடனே கிடைக்கும். உங்களுக்கு நன்மையே நடக்கும் அப்படின்னு சொல்லாங்க கும்பராசிக்காரர்களுக்கு இந்த அதிசார வக்கர குரு பயிற்சினால. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கொடுங்க. உங்கள் கருத்துக்களையும் பிறருடைய கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. இன்னும் நம்ம பல வீடியோ கொடுக்க இருக்கிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் வர பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.